ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி என்ற எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட்டும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனல் எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். இன்னும் எத்தனை நாளைக்கு அந்த மாதிரி பண்ணுவீங்க அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்க வச்சுட்டாங்க. இருந்தாலும் ஷூட்டிங் ஸ்பாட் ஏரியாவில் நமக்கு காட்டின ஃபோட்டோவோட சீன்லாம் நிறைய இன்றைக்கான எபிசோட்டில் வந்துருச்சு. அதுவே பெரிய சந்தோஷம் தான். இன்றைக்கான எபிசோட்டில் விஜய் காவேரியோட அம்மா பாட்டிக்கிட்ட பேசிட்டு சந்தோஷமாக அங்கேருந்து கிளம்புறாங்க. அவங்க அம்மாவும் பாட்டியும் கங்கா சொன்ன மாதிரி விஜயும் காவேரியும் சந்தோஷமாக தான் இருக்காங்க. சரி நான் போய் யமுனாவை பார்த்துட்டு வரேன்னு சொல்லிட்டு காவேரியோட அம்மா அங்கேருந்து கிளம்புறாங்க. பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு பாட்டி வீட்டுக்கு போகிறாங்க. விஜய் வந்து ஆஃபீஸுக்கு வராங்க. ஆஃபீஸில் இருக்கவங்களாம் காவேரி வந்து அந்த பிரச்சனையை ரொம்ப சூப்பராக நல்லபடியாக முடிச்சிட்டாங்கன்னு ரொம்ப சந்தோஷமாக சொல்கிறாங்க. அதை கேட்டு விஜயும் சந்தோஷப்படுறாரு. இப்போ காவேரி எங்கன்னு கேட்கும்போது அப்பயே கிளம்பி போயிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து அவரோட சேரில் வந்து உட்காந்துட்டு சரி ஃபோன் பண்ணலான்னு ஃபோன் பண்ணுறாரு. ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருக்குது. இப்போ உடனே தாத்தாவுக்கு ஃபோன் பண்ணுறாரு. தாத்தா கிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறாரு. இந்த ஃபோனை ஆரம்பத்திலே பண்ணியிருந்தா இவ்வளோ பெரிய பிரச்சனையே தேவையில்லை. தாத்தா கிட்டே அந்த விஷயத்தெல்லாம் சொல்லி சந்தோஷப்பட்டதுக்கப்புறம் காவேரி வந்தால் எனக்கு ஃபோன் பண்ண சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு நான் போய் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. இப்போ தாத்தா வந்து அப்படியே சந்தோஷமாக ஃபோனை வச்சிடுறாங்க. அடுத்து வந்து குமரனை காட்டுறாங்க. குமரன் வந்து அவர் அந்த கதாநாயகன் இதில் பார்ட்டிசிபேட் பண்ணார்ல, அதில் வந்து ரிசல்ட்டுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அந்த நேரத்தில் கங்கா ஃபோன் பண்ணுறாங்க. அப்படி இப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாரு. அப்புறம் மறுபடியும் பார்த்தோம் அப்படின்னாக்கா நம்ம வந்து அதாவது அந்த இதுக்கு ரிசல்ட் சொல்லும்போது பார்த்துக்கலான்னு பார்க்குறாங்க. பார்த்தா டாப் டென்னில் ஃபஸ்ட்டாக இவரை சொல்லிடுறாங்க. ரொம்ப சந்தோஷப்படுறாரு. இப்போ ஃபோன் பண்ணி சொல்லலான்னா இல்லை நம்ம tv யில் வந்ததுக்கப்புறம் சொல்லிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அவரை கொஞ்ச நேரம் அப்படியே காட்டுறாங்க. இப்போ காவேரி ஹாஸ்பிட்டலில் வெண்ணிலா இருக்க ஹாஸ்பிட்டலில் உட்காந்து அப்படியே கவலையாக அழுதுட்டு உட்காந்துருக்காங்க. அந்த நேரத்தில் பார்த்தா விஜய் கரெக்டாக ஃபோன் பேசிக்கிட்டு அப்படியே கிராஸ் பண்ணி போகிறாரு. காவேரியை பார்க்கல. காவேரி என்ன நினச்சிக்கிட்டாங்கன்னா எல்லாத்துக்கும் ஃபோன் பேசுறதுக்கு உங்களுக்கு நேரம் இருக்குது, என்கிட்ட பேசுறதுக்கு தான் நேரம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் அப்படியே பக்கத்தில் தான் கிராஸ் பண்ணி போகிறாங்க. ஒரு வார்த்தை கூப்பிட்டுருக்கலாம், ஏன்னா அவர் ஏதோ பிஸியில் ஃபோன் பேசிட்டு கவனிக்காமல் போகிறாருன்னு. இந்த மாதிரி நம்மளை போட்டு ரொம்ப கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க. இப்போ காவேரி எமோஷனலாக அங்கேருந்து எந்திரிச்சு போயிடுறாங்க. விஜய் வந்து ஃபோன் பேசிட்டு ஹாஸ்பிட்டலுக்குள்ளார போயிடுறாரு. அடுத்து நிவினை காட்டுறாங்க. நிவினோட வீட்டுக்கு காவேரியோட அம்மா போகிறாங்க, போய் பேசுகிறாங்க. அந்த நேரத்தில் பார்த்தா யமுனாவும் வந்துடுறாங்க. இப்போ யமுனாலாம் வந்ததுக்கப்புறம் போய் பால் பாக்கெட் வாங்கிட்டு வர சொல்கிறாங்க. நிவின் அங்கேருந்து போனதுக்கப்புறம் இப்போ நிவினோட அம்மா வராங்க. ரொம்பவுமே இரிட்டேட் பண்ணுற மாதிரி பேசுகிறாங்க. கேட்கவே ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது. அடுத்து வந்து க க யமுனா வந்து அதுக்கு பதில் பேசிடுறாங்க. மறுபடியும் பார்த்தோன்னா இங்கே காவேரி வந்து கங்காவோட கடையில் காட்டுறாங்க. அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளார பேசிக்கிட்டு இருக்காங்க. நமக்கு இந்த சீன் வந்து ஏற்கனவே ஃபோட்டோவில் வந்தது தான். அதையும் காட்டிட்டு அதுக்கப்புறம் அங்கே ஜாலியாக பேசிகிட்டு இருக்காங்க. மறுபடியும் பார்த்தோம்னா நிவினோட வீட்டில் நிறையா சண்டைலாம் நடக்குது. கடைசியில் ரொம்ப கோவமாக அங்கேருந்து சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. நிவின் வந்து காவேரியோட அம்மாவுக்கும் கா யமுனாவுக்கும் சப்போர்ட் பண்ணி பேசுகிறாங்க. சூப்பராக அதோட முடிச்சிருக்காங்க நீங்கள் எபிசோட். பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸ் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.